Pallan சும்மா இருந்தாலும் இருப்பான், எதிர்த்தா யாரையும் தூக்கி போட்டு உதப்பான். Pallan சும்மா இருந்தாலும் இருப்பான், எதிர்த்தா யாரையும் தூக்கி போட்டு உதப்பான். காப்பி கடைக்கு சென்றாலும் கையத்தானே கட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு வாழ்ந்ததெல்லாம் அப்போ. காப்பி கடைக்கு சென்றாலும் கையத்தானே கட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு வாழ்ந்ததெல்லாம் அப்போ. இப்ப காப்பி கடைக்கு சென்றவுடன் கையெடுத்து கும்பிட்டு தான் வாங்கன்னேன்னு சொல்லுறானே இப்போ. பல்ல சும்மா இருந்தாலும் இருப்பான், எதுத்தான் யாரையும் தூக்கி போட்டு உதப்பான். வீதி வெளி நடக்கும் போது வேட்டியத்தான் இறக்கி விட்டு வெக்கப்பட்டு வாழ்ந்ததெல்லாம் அப்போ. வீதி வெளி நடக்கும் போது வேட்டியத்தான் இறக்கி விட்டு வெக்கப்பட்டு வாழ்ந்ததெல்லாம் அப்போ. இப்ப வீச்சருவாள தூக்கிக்கிட்டு விரட்டி விரட்டி வெட்ட கூட வீரப்பண்ணே வந்துட்டானே இப்போ. பல்ல சும்மா இருந்தாலும் இருப்பான், எதுத்தா யாரையும் தூக்கி போட்டு உதப்பான்.